எனக்கு ஒரே ஒரு பொண்டாட்டி அவளுக்கு ஒரே ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு ஒரே ஒரு மாப்பிள்ளைய பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாம்னு ஆசைப்பட்ட அதுக்குள்ள அவளுக்கு பேர் பிடிச்சி போச்சு ஆனா மந்திரவாதி என் பொண்ணு இருக்குதே சும்மா கிளி மாதிரி கிளி மாதிரின்னா மூக்கு வளைஞ்சு நேரம் பச்சாவும் இருக்குமா அது ஒண்ணும் இல்லை நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க எங்க குருவோட காத்து பட்டாலே போதும் காத்து கருப்பு எது ஆண்டாது இல்ல குருவே அம்மாண்டா பேசுடா பேசு மண்டலவாதி நீங்க அந்த பேய ஓட்டிட்டீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஆழ மரம் ஒரு அரச மரம் ஒரு தென்ன மரம் ஒரு பனை மரம் ஒரு பொதிய மரம் ஒரு மூங்கில் மரம் எல்லாமே உங்க பேருக்கு எழுதி ம் இதெல்லாம் நீ என்ன எழுதி வைக்கிறது ரோட்டு மேலே இருக்கு நாங்க எடுத்துக்க மாட்டோமா நீங்களா எடுத்துக்கிட்டா ஐவிஎஸ்கார முடிக்கிட்டு போயிடுவான் பின்னதுக்கு எங்களுக்கு எழுதி வைக்கிறேன்னு என்ன கிண்டலா சரி கிளி எங்க இருக்கே கூண்டுக்குள்ள இருக்க

எல்லா தெய்வத்தையும் என்ன குரு கட்டுவா சரி கட்டுறா என்ன பொருள் வேணும்னு சொல்லிட்டீங்கன்னா அடுத்த ஆரம்பிச்சிடலாம் அடுத்த பூஜையா அது வேற இருக்கா ஆரம்பிக்கிறேன் மண்ணாங்கட்டி தெருப்புழுதி பழைய செருப்பு சாடிய ஒரு குண்டால கரைச்சு விளக்கு எடுத்துக்கிட்டு வண்டி மைய மண்டை ஓடு இதெல்லாம் பூஜை கொண்டு வாங்க அதெல்லாம் நீ போய் நரமுடினால கொண்டு அவர் தலையில் இருக்கிற புடுங்க முடியாது வேணா வலிச்செடுக்க

அம்மா தாயே இப்பவும் பானை எடுத்து மேல எரிஞ்சிராத வேணா கையில குடுத்து சந்தையில கொண்டு போய் வித்துற என்ன மன்னிச்சிடுங்க என்ன ஒன்னும் செஞ்சுட்டாதீங்க உண்மையாவே எனக்கு பேய் பிடிக்கல பேய் உனக்கு பிடிக்கலையா எங்க அப்பா என்ன வயசான மாப்பிளைக்கு கல்யாணம் பண்ணி கொடுக்க பார்த்தாரு அவருக்கும் வயசாயிடுச்சா அதனாலதான் பேய் பிடிச்ச மாதிரி நடிச்ச நிஜமா தான் சொல்றியா சத்தியமா சொல்றேன் நீங்க ரெண்டு பேரும் அங்க பேசிக்கிட்டு இருந்தது நான் கேட்டேன் நானும் மந்திரவாதி இல்ல மந்திரவாதி மாதிரி நடிச்சேன் நடிச்சீங்களா பின்ன ஒப்ப உதைக்கிற உதைக்கு நடிக்காம இருந்தா விடுவானா சரி, அடுத்து என்ன செய்யும் உத்தேசம் சிரிச்சுட்டா நம்ம கிட்ட சிக்கிட்டா பச்சை கிளி முத்து சரம் முல்லை கொடி யாழே பச்சை கிளி நீங்களே ஒரு வழி சொல்லுங்க வழியா இந்த வழியா வெளியே போயிடலாமா பகல்ல உங்களுக்கு ரொம்ப தான் தைரியம் அப்போ ராத்திரில போயிடலாங்கறியா உங்க இஷ்டம் அப்ப சரி சட்டு புட்டு நகை நட்டு காசு மரத்தில் செட்டப்பா வையே ராத்திரில கம்பெனி

சத்தமே வரல ஒரு சிறப்பு சத்தமே வரலாத்திருக்கா நான் போய் ஓட்டுறேன்

தாத்தா தெரியல கம்பி என்ன வளச்சுறாரு என்ன என்ன நியாயம் நான் என்ன கொலையா பண்ணிட்டேன் சட்டம் சொல்லுது பொண்ணை கடத்திட்டேன்னு நான் சொல்றேன் கூட்டிட்டு போனேன்னு பொண்ணை விட்டுற சொன்னீங்க விட்டுட்டேன் என்னையும் விட்ட வேண்டிதானே என்னென்ன நியாயம் என்னென்ன நீதி என்ன இப்படி பூட்டி வச்சிருக்கீங்க யோ உன்னை பாக்குறதுக்கு யாரோ வந்திருக்காங்க அதுக்குள்ள நம்ம செய்தி காட்டு தீவு போல பரவிச்சு இருக்கு சரி சரி வர சொல்லு வாங்க வாங்க

ஏமா கொடுத்த <laughs> <laughs> <laughs>